நாங்க கூட்டணியில் இருந்தாலும் ரொம்ப கஷ்டம்னு மக்கள் பேசிக்கிறாங்க. அவ்வளவுதான் நான் சொல்ல முடியும். எந்த அரசு ஊழியர்கள் உங்களை அரியணையில் அமர வைத்தமோ அதே அரசு ஊழியர்கள் உங்களை இறக்குவோம் அப்படின்னு கங்கணம் கட்டி போராடி கொண்டிருக்கான். ஆனா இதை நீங்க செய்யல அப்படின்னா JACTOGEO ஒரு பக்கம் முறுக்கிட்டு இருக்கு, ஓய்வூதியதாரர்கள் ஒரு பக்கம் முறுக்கிட்டு இருக்கிறான். பழைய ஓய்வூதிய திட்டம் தரலன்னு பல லட்சக்கணக்கான அரசு ஊழியர்கள், எந்த அரசு ஊழியர்கள் உங்களை அரியணையில் அமர வைத்தமோ அதே அரசு ஊழியர்கள் உங்களை இறக்குவோம் அப்படின்னு கங்கணம் கட்டி போராடி கொண்டிருக்கான். அவர்களுக்காக நான் பேசிக் கொண்டிருக்கிறேன். ஆக திராவிட முன்னேற்ற கழக அரசு என்றால் இது போன்ற ஏழை எளிய தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட உழைக்கும் வர்க்கத்திற்கான அரசு என்கிற ஒரு பெயர் இருக்கிறது. அரசு ஊழியர்களுக்கு ஆதரவான அரசு என்று இருக்கிறது. ஒப்பந்த பணியாளர்களை பணிநிரந்தரம் செய்கின்ற அரசு என்ற ஒரு நல்ல பெயர் இருக்கிறது. இது அத்தனையும் யாரோ RSS சங்க அதிகாரிகள் உங்களுக்கு கொடுக்கின்ற அறிவுரைகள், சங்க அதிகாரிகள் மட்டுமில்ல, அவர்களை சார்ந்த அதிகார வர்க்கத்தில் இருப்பவர்கள் கொடுக்கின்ற அறிவுரையை கேட்டு இவர்களை புறம் தள்ளுவீர்கள் என்று சொன்னால், நான் சொன்ன இத்தனை பிரிவு மக்களை நீங்கள் அழைத்து பேசி சுமூக உடன்பாடு எட்டப்படவில்லை என்று சொன்னால், நாங்க கூட்டணியில் இருந்தாலும் ரொம்ப கஷ்டம்னு மக்கள் பேசிக்கிறாங்க. அவ்வளவுதான் நான் சொல்ல முடியும்.